Nee Naan Kaadhal சீரியலில் இந்த வாரம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒரு மாதத்துக்குள்ளே வந்து அபியோட அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும் இல்லையா, அதனால் சீக்கிரமாக கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முரளியை அவங்க அம்மாவை போயிட்டு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ஸோ அது சொந்த அம்மாவா அப்படிங்கிறது கூட தெரியல. ஸோ இதில் ட்ராமாவில் சொல்கிறப்ப என்னைய வளர்த்தவங்க அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. சரி, நம்ம எல்லாருமே போயிட்டு கல்யாணத்துக்காக ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு துணி கடைக்கு போகிறாரு. அதே துணி கடைக்கு அணுவுக்கு புடவை எடுக்கிறதுக்காக நம்ம அஞ்சலியும் ராகவும் அதே கடைக்கு வந்திருக்கிறாங்க. இப்படி அபிக்கு புடவையை செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி வழியாக நம்ம முரளி பார்க்கும் பொழுது பின்னாடி அஞ்சலியும் ராகவும் தெரியுறாங்க. அந்த இடத்துல வச்சு நம்ம முரளியை அஞ்சலியும் ராகவும் பார்த்துட்டாங்க அப்படின்னா கிருஷ்ணன் தான் முரளி அப்படிங்கிற உண்மை வெளியே வந்துடும் இல்லையா? ஸோ promo வை இதோட கட் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? கண்டிப்பாக அந்த இடத்த விட்டு நம்ம முரளி எஸ்கேப் ஆகிடுவார். ஸோ இதுதாங்க நடக்க போகுது. வெயிட் பண்ணி பாருங்கள்.